ஒரு பொண்ணு என்கிட்ட நேத்து என் ஸ்டூடெண்ட் இல்ல, அவ ஏதோ என் பேச்சை பார்த்துட்டு வந்து நின்றுட்டு இருந்தா. நான் முருகேசன் சார் கிட்ட நேற்று சொல்லிட்டு இருந்தேன். வந்து நின்னா, மிஸ் உங்க பேச்சுனா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மிஸ் அப்படியே நின்றுட்டு இருந்தா. போய் பார்த்தேன். சரி, பேச்சு கேட்டல, பேச்சு கேட்டையா இல்லையா? போ, ஏன் என்கிட்ட வர? என் பேச்சு தானே உனக்கு? சினிமா பாக்குறீங்களா? அதோட நிறுத்து. பார்த்துட்டல, முடிஞ்சு போச்சு இல்ல? உன் பொழப்ப வார்த்தைகளை எடுத்துக்கோ. என்டர்டெயின்மெண்ட் ஆயிட்டியா, ரிலீவ் ஆயிட்டியா, போ அடுத்த வேலை பண்ணு. அங்கேயே நான் ஒட்டிட்டு கிடக்குறேன். உங்க ஃபோன் நம்பர் கிடைக்குமா? ஏன் என்ன பண்ண போற? இல்லை நான் ஏதாவது நான் பேசுவேன். ஏன் பேசணும் நீ? சரி, எனக்கு கொஞ்சம் நன்மை நடக்கும்ல, அதனால. சரிப்பா, என் ஃபோன் நம்பர் உன்னுடைய ஃபோன்ல வந்துருச்சு, உனக்கு அது பெருமை. உன் ஃபோன் நம்பர் என் ஃபோன்ல வருமே, எனக்கு எதுக்கு உன் ஃபோன் நம்பர்? இப்படி பார்த்துட்டு அவகிட்ட சொன்னேன், போ, நான் வந்து உன் ஃபோன் நம்பரை கேட்கிற அளவுக்கு மாறிட்டு என் முன்னால வா, போ. அவ ரொம்ப மன வருத்தத்தோட தாங்க போனா. போயிட்டான்னு நினைச்சேன், போயிட்டான்னு நினைச்சேன். பெற்றோர்கள் கவனம், ஆசிரியர்களே கவனம். ஒரு நீதிபதியின் கையில் இருக்கும் பேனாவும் ஒரு ஆசிரியரின் நாக்கும் ஒன்று. தலையெழுத்தையே மாத்திரும், தலையெழுத்த மாத்தோம். போயிட்டா. திரும்பி டிபார்ட்மெண்ட்குள்ள போய் என் சீட்குள்ள வரும்போதுல, மேம் அப்படின்னா, எஸ், என்ன நீங்க என்கிட்ட வருவீங்க, வர வைப்பேன் சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு அதுதானப்பா வேணும், என்ன நீ வர வைக்கணும், எனக்கு அதானே வேணும். I am a teacher. எனக்கு இதை விட வேற என்ன சந்தோஷம் இருக்க முடியும்? நீ வா.